பாபரா, நீ என்ன அவ இவ வாடி போடின்னு சொல்லலாமா?
ஆ. யாரு?
நீ என்ன வாடி போடின்னு சொல்றல்ல.
நான் வாடி போடுன்னு சொன்னேன்? பாப்பா பொம்பளை புள்ளன்னு.
ஏப்பா ஆம்பளை புள்ள நானும் சொன்னேன்.
நீ என்ன சொன்ன?
ஏண்டா?
என்னடி சொல்ல வரப்ப?
ஏய், என்னடா?
இப்ப என்னடி சொல்ல வர?
நீ என்னடா சொல்ல வர?
நீ என்ன அவ்வளவு பெரிய ஆட்டக்காரியா?
நீ பெரிய ஆட்டக்காரனா?
நீ பெரிய ஆட்டக்காரியா?
நீ பெரிய ஆட்டக்காரனா?
ஓடியா.
அங்க என்ன கிளம்பிக்கிச்சா?
ஒருத்த மோதி பாத்துருவோமா?
எம்பி கிட்ட அடிக்கிறாங்க.
சரிதா போடி.
வரலன்னா விட்டுருங்க.
சரிதா போடா.
வரலன்னா விட்டுருங்க.
சரிதா போடி.
சரிதா போடா.
சரிதா போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி வாடி போடி வாடி.
சரிதா போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா.
மிஸ்டர் சௌந்தர்யா,
சொல்லுங்க கோணமுக்கா.
மரியாதை கெட்டுக்கோ. ஒரு நாளைக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
ஒரு நாளைக்கு நான் 7000 ரூபா வாங்குறேன்.
அவ்வளோ.
7000 ரூபாய்.
ஆமா.
ஏம்மா ஏம்மா, ஜல்குத்து மீனாங்களா இங்கே வந்து நில்றீங்க பின்னாடி.
ஏய், அவனுக்கு எங்க ஊர் மேல உனக்கு எங்கடா அங்க போகுது கண்ணு?
ஏய்.
நான் இருக்கும்போது அப்படியே அங்கே போக முடியும்?
எப்படியா பையா?
ஏமா, என்னமோ சொன்னீங்க போட வாடா போட வாடான்னு.
ஆ.
எல்லாம் ஆதார் கார்டு கையில வச்சு ரெடியா உக்காந்துக்கிறானுங்க.
என்னத்துக்கு?
நீ எப்ப எப்பன்னு எப்பன்னு சொல்லுவேன்னு பாக்குறானுங்க.
மணிஷே, உன்னை போட்டு போட்டு எனக்கு போர் அடிச்சிருச்சு.
ஆவ்.
உன்னை மனுஷ தின்ற உடம்பு மண்.
ஏய், மண்ணு தின்ற உடம்ப மனுஷன் தின்ன போறான்டி மம்டி.
ஏறிக்கும் போதே ஏறி.
ஏ மனுஷே, இவன் போட்ட ஓட்டல எவன் போட்டா எனக்கு என்ன?
ஏய், தப்பு இல்ல.
ஆமா, ஆத்துல போற தண்ணி ஆளு கொஞ்சம் மொண்டு குடிக்கிட்டோம்.
அண்ணனா இருந்தா தம்பியா இருந்தா ஆத்தால ஆத்தால ஆத்தால, ஒரே ஆம்பளை தான் இந்த ஊர்ல.
ஏய் ஏய், இங்க பாரா. ஏய், ஆம்பளை தானே? ஆம்பளை தான்டா நீ.
இந்த ஒரே ஊர்ல இவர்
ஏய்
ஆம்பளையா நீ?
மட்டும்தான்
ஏய் ஏய்,
நீ வா, நவுரா நவுரா.
ஆம்பளை.
ஆம்பளை தானே?
சும்மா தம்பி அதை சாஞ்சா மரத்துல கை வைக்காத.
இரு வரேன். ஆம்பளை தானே? வா. ஆம்பளையா இருந்தா வா, இல்லைன்னா வெளில போயிடு.
ஆம்பளையா இருந்தா வா வா.
ஆம்பளை யாருமே இல்லையா?
ஆம்பளை தானே?
ரெண்டே பேர் தான் ஆம்பளை இருந்தது. இன்னும் ஒரு ஆம்பளை வேணும் போல.
இன்னும் ஒரு ஆம்பளை வந்துட்டீங்கன்னா உங்க ஆம்பளை குணம் ஜெயிச்சிருச்சு.
ஏய், சரியா?
இல்லைன்னா.
ஏய், வந்தா பாரு சிங்க குட்டி.
சிங்கக்குட்டி.
ஆய்.